வணக்கம், வாழ்க வளமுடன் நண்பர்களே, வாழ்க வளமுடன். அதாவதுங்க, தனுசு ராசி தனுசு லக்கணத்துக்கு ராகு கேது பயிற்சி என்ன விளைவை தரும்? அவங்களுக்கு வந்து வருமானத்தை கொடுக்குமா இல்லை விரயத்தை கொடுக்குமா ராகு கேது பயிற்சி? அதாவது ஏற்கனவே இருந்துக்கிட்டு இருந்த ராகு கேது பயிற்சி இப்போ ராகு கேது பயிற்சி ஆயிருக்கு, சனி பயிற்சி ஆயிருக்கு, குரு பயிற்சி ஆயிருக்கு. இந்த தனுசு ராசி தனுசு லக்கணத்துக்காரங்களுக்கு ராகு கேது பயிற்சி என்ன பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதான் கேள்வி. அப்போ ராகு கேது பகவான் சொல்லக்கூடாது. ராகு பகவான் தனுசு ராசிக்கு நாலாம் இடத்துல இருந்தார். நாலாம் இடத்துல இருக்கும்போது தாய் தாய் சம்மந்தப்பட்ட வகையில் ஒரு விரய செலவு, சில பேர் தாயவே இழக்க நேரிட்டது. அப்போ தாய் சம்மந்தப்பட்டதில் பிரச்சனை சிக்கல், நாலாம் இடத்துல வீட்டில் பிரச்சனைகள். ஏங்க வீட்டுக்குள்ளே பாம்பு வந்துருச்சுங்க. வீட்டுக்குள்ளே வந்து பாம்பு வந்து எங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, இந்த மாதிரிங்க நல்ல பாம்பு உள்ளே வந்துருச்சுங்க, ஒன்றுமே பண்ண முடியல, நாங்கள் அங்கிட்டு இங்கிட்டு தடியை அடித்து வெளியே அனுப்பிச்சி விட்டோம் அப்படிம்பாங்க. அப்போ நாலாம் இடத்துல ராகு இருக்கும்போது அந்த பாம்பு சம்மந்தப்பட்டது க தெரியுதா சரியில்லாத திசை பற்றி ஓடும்போது அந்த மாதிரி ஒரு அமைப்பு கொடுத்துட்டு போகும். அதே நேரத்துக்கு பாருங்கள், பத்தாம் இடத்துல கேது. அப்போ நாங்கள் சாதகம் பார்க்க வரும்போது சொன்னேன், நீங்கள் தொழில் பண்ணுறதே பண்ணுங்கள், எதை எக்ஸ்டெண்ட் பண்ணாதீங்க, எக்ஸ்டெண்ட் பண்ணிங்கன்னா அதில் வந்து அதனால் விரயத்தை சந்திக்கணும், அதனால் வந்து ஒரு புரோசனம் இல்லைன்னு சொன்னேன். பத்தாம் இடத்துல கேது இருக்கும்போது அதிகமான ஒரு இப்போ அகலக்கால் வச்சு பார்த்தீங்கன்னா அதில் இழந்து ப நான் வந்திருக்காங்க. அவங்க சொன்னாங்க வந்து, ஐயா நீங்கள் சொன்னீங்க அகலக்கால் வைக்காதீங்க, நார்மலான தொழிலை பண்ணு சொன்னீங்க, பத்தாம் இடத்துல கேது இருக்கும்போது பண்ணி அது நஷ்டம் தான் அடைஞ்சங்கய்யா அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க. ரெண்டாவது வந்து எப்படின்னா, அதை பத்தாம் இடத்துல கேது இருக்கும்போது பார்த்து நார்மலாக செய்யணும், அது என்ன நட்சத்திரத்தில் இருக்கிற தகுந்த மாதிரி பார்க்கணும். அதே நேரத்துக்கு நாலாம் இடத்துல ராகு தாய் தாய் சம்மந்தப்பட்டது, வீட்டில் வந்து பிரச்சனை சிக்கல், அதெல்லாம் கொஞ்சம் நம்ம கவனமாக பார்த்துக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ராகு கேது பயிற்சி வந்து இப்போ சனி பயிற்சி மூணாம் இடத்துல இருந்தவர் நாலாம் இடத்துக்கு போயிட்டார், நாலாம் இடம் சம்மந்தப்படுது. அதே நேரத்துக்கு பாருங்கள், லக்கண ராசி அதிபதி லக்கணாதிபதி குரு ரிஷபத்தில் இருந்தார், ஆறாம் இடத்துல இருந்தார். ஆறாம் இடத்துல இருக்கும்போது தேவையில்லாத கடன் வாங்குறது, தேவையில்லாத ஒரு பிரச்சனை சிக்கலை சந்தித்து அவர் வந்து ஒரு லாக் ஆனார். அப்போ ரொம்ப குழப்பமாயிடுச்சு, ஒன்றுமே புரியலிங்க, என்னென்னு என் சாதத்தை கொஞ்சம் பாருங்கள் அப்படின்னா கோச்சார் அப்படியே பாருங்கள், ராகுக்கு அது நாலாம் இடத்துல இருக்கும்போது ப ராசிக்கு பத்தாம் இடத்துல கேது இருக்கும்போது தொழில் பண்ண முடியல, நாலாம் இடத்துல வீட்டில் பிரச்சனை சிக்கல் ஓடிட்டு இருந்துச்சு. அந்த மாதிரி ராகுக்கு அது வந்து பயிற்சியாகி மூணாம் இடத்துக்கு வந்தார். ராகு பகவான் வந்து கும்பத்துக்கு மூணாம் இடத்துக்கு வந்தார். மூணாம் இடத்துக்கு வரும்போது அவருக்கு மனசு தைரியம் வந்துருச்சு, நம்ம எப்படி இன்னும் ஜெயிச்சிருவோம், வாங்கின கடனை நம்ம கட்டிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு கண்டிப்பாக அவர் வந்துருச்சு. ஒன்பதாம் இடத்துல கேது வந்துச்சு. அம்மாவுக்கு நல்லா ஆயிடுச்சுங்க, ஆனால் அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் அவருக்கு வைத்திய செலவு, விரைய செலவு, நீர் கட்டி இருந்துச்சுங்க. ஒன்பதாம் இடத்துல வந்து கேது பகவான் போகும்போது நீர் கட்டி இருந்து நீர் கட்டி ஆகட்டினாங்க. பாருங்கள் அந்த ராகு கேது பயிற்சியை பாருங்கள். ராகு நாலாம் இடத்துல இருக்கும்போது தாய்க்கு, அப்போ அதே நேரத்துக்கு ராகு கேது பயிற்சி ஆகி அப்போ பத்தாம் இடத்துல இருந்த கேது ஒன்பதாம் இடத்துக்கு போனால் தகப்பனுக்கு விரைய செலவாயிட்டு இருக்கு. இந்த மாதிரி வந்து ராகு கேது வந்து பயிற்சியில் வந்து இவ்வளோ ஒரு மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசிக்கு தனுசு லக்கணத்துக்கு மூணாம் இடத்துல இப்போ கேது ராகு பகவான் வந்திருக்கார். ஒன்பதாம் இடத்துல கேது போனோடனே இப்போ கொஞ்சம் அவருக்கு அவர் சொல்கிறாரு, இப்போ கொஞ்சம் எனக்கு மன ஆத்ம திருப்தியாக இருக்குங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ சனி மூணாம் இடத்துல இருந்து சனி நாலாம் இடத்துக்கு போகும்போது கொஞ்சம் மந்தம், சுறுசுறுப்பு இல்லாமல் மூமெண்ட் ஆகிட்டு இருக்குங்க அப்படின்னு சொல்கிறாரு.
அப்போ ராசிநாதன் வந்து குரு பகவான் ஆறாம் இடத்துல இருந்தார். தேவையில்லாத கடனை வாங்கி தேவையில்லாத லாக் ஆகிட்டு அதுக்கு பதில் சொல்ல முடியாத சூழ்நிலை இருந்தது. ஒரு வீட்டுக்கு தெரிஞ்சு ஃபேமிலிக்கு தெரிஞ்சு ஒரு பாக்கி வாங்கிட்டா அது பதில் சொல்லலாம். ஒன்று தெரியாமல் ஃபேமிலிக்கு தெரியாமல் ஒரு பாக்கி அமௌண்ட் வாங்கிட்டா ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் வந்து பிரச்சனை சிக்கல் சார். ஃபேமிலிக்குன்னு சொல்ல முடியாமல் அங்கே வாங்கின பாக்கியும் கட்ட முடியாத சூழ்நிலையில் ஆறாம் இடத்துல குரு ராசி அதிபதி இருக்கும்போது தொந்தரவு கொடுச்சு. அதே நேரத்துக்கு இப்போ ஏழாம் இடத்துக்கு குரு பயிற்சி ஆகிட்டார். இப்போ குரு பயிற்சி ஆன பின்னாடி பார்த்தீங்கன்னா அவருக்கு அவர் வரா வந்தார், சாதன்ட்டு வேகமாக வந்தார். ஐயா இப்போ கொஞ்சம் எனக்கு சந்தோஷமாக இருக்குது, கவலையாக இருக்கும்போது உங்கள் கூட சாதம் பார்க்க வந்தேன், இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அதனால் உங்களை ஒரு பார்வை பாட்டு போகலான்னு வந்தேங்க, அங்கே உட்காருங்க அப்படின்னு. அப்போ தான் சொன்னேங்க, ராகு கேது பயிற்சி உங்களுக்கு நாலாம் இடத்துல ராகு இருந்தார், பத்தாம் இடத்துல கேது இருந்தால் உங்களுக்கு தொழில் சம்மந்தப்பட்ட பிரச்சனை நினச்சுங்க. இப்போ மூணாம் இடத்துல கேது, மூணாம் இடத்துல ராகு, ஒன்பதாம் இடத்துல கேது போது அப்பாவுக்கு சிரமம் சம்மந்தப்பட்டது உங்களுக்கு கொஞ்சம் மாற்றம் வந்துடும். கேது உங்கள் ராசி அதிபதி வந்து ஆறாம் இடத்துல இருந்தார், கடன் வாங்கி லாக்காகி சிக்கல் பிரச்சனை இருந்தீங்க. இப்போ வந்து ஏழாம் இடத்துக்கு வந்து உங்களுக்கு ஏழாம் பார்வையாக பார்க்குறாரு. உங்கள் ராசியை பார்க்கும்போது ஒரு நல்ல நிலைமை. உங்களுக்கு பதினொன்று அஞ்சாம் பார்வையாக பதினொன்றாம் இடத்தை பார்க்கும்போது நல்ல மாற்றம் வரும் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரிக்கு ஒன்பதாம் பார்வையை ராகு பார்க்குறாரு. கண்டிப்பாக ஐயா நீங்கள் நீங்கள் இனிமேல் ஜெயிச்சிருவீங்க, வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் வரும். வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள்.